Hi grandfather, how are you? Hi grandfather.
யாரை கூப்பிட்டுங்கிறா?
உங்களதான்.
என்னையா கூப்பிட்டா?
கிராண்ட்ஃபாதர்னா இங்கிலீஷ்ல வந்து தாத்தான்னு அர்த்தம்.
முதல்ல இங்கிலீஷ் பேசணும்னா யாராண்ட பேசணும்னு தெரிஞ்சு பேசணும்.
ஓ, உங்களுக்கு தெரியாதா?
பச்சைங்களாண்ட போய் பேசணும். என் போய் கேக்குறியா நீயா?
நான் இந்த ஊர்ல படிச்ச பொண்ணு, பிஇ இங்கிலீஷ் முடிச்சிருக்கிறேன்.
அப்பா இந்த அநியாய தேசத்திலே எப்படி வாழ போறேன் நானே நானே
நானே நானே குடிக்க கட்டியும் இல்ல, கட்ட கட்டையும் இல்ல, எப்படி வாழ போறேன்?
நானே நானே.
ஐயா ஐயா, என்னத்துக்கு அப்படி சீச்சுக்கா இருப்பீங்க? என்னடா அது வாய் ஓ என்னவா ஏன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க?
அண்ணா, அவங்க உன்னை பார்த்து சிரிக்கல, உன் பல்ல பார்த்தா சிரிக்கிறாங்க. ஆமா
கடவுளே, என்ன ரொம்ப போச்சப்பா. எல்லாருக்கும் வணக்கங்க.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்பா.
அண்ணா நல்லா இருக்கிறீங்களா அண்ணா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறப்பா, நீ நல்லா இருக்கிறியா?
அண்ணா உங்க புண்ணியத்துல நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
என் புண்ணியம் நான் கடவுள் புண்ணியம்பா.
அப்படியா?
ஆ
உங்க ஆசீர்வாதம் தான் நான் நல்லா இருப்பேண்ணா.
செத்தா செத்தாம்பா.
அண்ணா எல்லாரும் உங்க பல்ல பத்தனை சிரிக்கிறாங்க, பல்ல மூடுங்கண்ணா.
சொல்லு சாமி. ஆமா, பல்ல மூடுவா.
அண்ணா பாதி தானே மூடி இருக்கிற, தெரியுதுண்ணா.
செத்தா
மூசா மூடுங்க, என்கிட்ட காட்டுங்க. ஆ ஓகே, இப்ப பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த முட்டத்தூர் கிராமத்துல ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவன், யாதவ குலத்துல பிறந்தவன். என் பேர் தான் கோனார் ஐயா. எனக்கு 3 பொட்டாட்டி 6 பசங்க ஐயா.
அண்ணா, 6 பசங்களா?
ஓ ஆமா சாமியா, நான் தான் நான் தான்.
மக்களை பத்த மகராசனா நீ. எத்தனை ஆண் பிள்ளை, எத்தனை பெண் பிள்ளை?
ஐயா ஏது ஆம்பளை பசங்க 6 பொட்டுக்கட்ட.
ஏன்னா பெண் குழந்தை தான் தெரியல, ஒன்னால ரெண்டா நிறுத்திருக்கலாம்ல.
நான் என்ன பண்ணுவேன் சாமி, முதல்ல பொண்ணு பிறந்தது, ரெண்டாவது பையன் பிறந்துடும், குடும்ப கட்டுப்பாடு பண்ணிடலான்னு பார்த்தேன். ரெண்டாவது பொண்ணா போச்சு. சரி மூணாவது பையன் பிறக்காதா அப்படின்னு பார்த்தா மூணாவது பொண்ணா போச்சு.
பிறக்காதா?
நாலாவது பிறந்துரும் அப்படின்னு பார்த்தா நாலாவது பொண்ணா போச்சு.
ரொம்ப போச்சு.
அஞ்சாவது எங்க மாமியார் பேச்சு கேட்டா அஞ்சாவது பொண்ணா போச்சுமா. ஆறாவது இந்த ஜோசிக்கார பாய்க்கிறானே சங்கமலம், அவன் பேச்சு கேட்டா ஆறாவது பொண்ணா போச்சு.
செங்கமலம்.
இப்ப ஏழாவது?
ஆஹா,
ஏழாவது முயற்சி பண்ணிக்கிறேன்.
ஜென்மமா இத ஜென்மமான்ற இந்த காலத்துல ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கணும்னா 5 லட்சம் 6 லட்சம் செலவாகுது. நீ ஆடு மேய்ச்சி கஷ்டப்பட்டு 6 பெண்களை எப்படிதான் கரை சேர்க்க போறப்போ
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்க எவ்வளவு செலவாகுது?
5 லட்சம்.
9 லட்சம் செலவு பண்ணுவாங்க.
ஏன்னா
பாக்குறாரு அவரு. இப்ப அவ்வளவு செலவு கிடையாது. 1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா
எப்படின்னா அது எப்படின்றது?
அதுவே டூரு கிளம்பிடா. 1500 ரூபா கொடுத்து ஒரு செல்போன் வாங்கி கொடுத்தனா ஒரே ஒரு மிஸ்டு கால், அவன் பைக் எடுத்துக்கணும் அந்த பக்கம், இது பேக் எடுத்துக்கணும் இந்த பக்கம்.
அப்புறம்
6 மாசம் பத்து பார்த்தனா விநாயகனே வினை தீர்ப்பவனே. கொய்யால ஸ்ட்ரைட்டா சீமந்தம் தான் தெரியாது.
கெட்டிக்கார தான் பண்ணி.
6 பொண்ணு பெற்று வச்சுக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு 1500 ரூபாய் கூட 6 பொண்ணுக்கு என்னாச்சு? 6 1 6, 6 6 3, 9000 6 பொண்ணு கல்யாணத்து முட்டு. என் சக்காத்தி மக்கா என்னத்து கட்சி கட்சா கம்முங்களா?
அண்ணா நீ திறமசாலி தான், ஆனா ஒரு விஷயம் தான் ஏமாந்துங்கிற நீதான்.
யாருப்பா? என்ன விஷயம்?
நம்ம கடைசி பாப்பா ராதிகா இருக்குல்ல, அதனுடைய போன் நம்பர் இந்த லைட் போடுறான், அந்த வாங்கிட்டு வந்துட்டான்.
ஆமா, என் சின்ன பொண்ணு லைட்டு போடுறவன் ஏன் வாங்கண்ணா?
கேட்டா I am MGR என்ற அவனுக்கு தகமான்னு கேட்கிற எம்ஜிஆர் அவரு.
யாரு இவரு கலருக்கு எம்ஜிஆர்? எம்ஜிஆர் போட்டால பாத்துக்கிறானா இல்லையாவா? யாரு மாமா?
பாரு உனக்கு பாரு, மறுப்புள்ளியா நீ மாமனார் அவருக்கு.
யாரு? நான் மாமனார், நீ மறுப்புல. ஆடா போடா மாத்தா கரிமுச்சு பையா. மூணு பேர் லட்சத்துக்கு நான் மாமனார், நீ மறுப்புல. யாருக்கு உனக்கு? உன் ஐதுக்கு மிஸ்டு கால் கொடுத்தா வாத்தா மூஞ்சி வச்சு இருக்கிறான் வர்றா சேனக்கு சூத்தாட்டம். உன் மூஞ்சிக்கு என் பொண்ணு மிஸ்டு கால் வாத்தா சாத்துக்காரா சிறுவன். யாரு நீ? செல்லு 10,000 கொடுத்து வாங்கினேன். நாட கலாசிகளுக்கு அன்பான வேண்டுகோள், யாராவது தூங்கும் போது செல்போனை தொலைத்து விட்டால் ஆபரேட்டர் வந்து வாங்கிக்கோங்க. இவன் தான் கம்பெனியா செல்லு திருடன்.
ஓ, லைட் போட்டுருந்தாரு பேர் வச்சுட்டு போன காணா. என் போன லைட் போட்டுருந்தாரு பேரு பேக்கோட வச்சுட்டு போன என் போன காணா.
நீ என்னத்துக்கு வந்த? முதல்ல வீடியோ எடுக்க வந்து பேக் வச்சிட்டியா?
வீடியோ எடுக்க வந்தேன்.
போனா முதல்ல உன்னை மண்டியை வச்சு மாவு விளக்கு வச்சுக்குவேன்.
ஆனா நம்மால் தான் லைட் காரன் வச்சுட்டு போனா.
ஒரு இடமா உட்காந்து நீ. 6 பசங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சுமா எல்லாம் பேர பேட்டி எடுத்துட்டாங்க. அப்பா இந்த நிலைமையில இருக்கிறாரு, தாத்தா இந்த நிலைமையில இருக்கிறாரு. அப்படி யாரும் வந்து பாக்கிறது கிடையாது. நான் ஒரு 40 ஆடு வச்சுக்கிறேன், அது கூட பொட்டை குட்டியா தான் போகுது.
ஒரு ராசி தான் பொழுது போ.
நம்ம ராசி என்னவா பேசுறீங்க? கம்முன்னு இருக்கலாமா? இல்ல உத்தத்தூர் கிராமத்துல அதிகாலை எழுந்து 6 மணிலாம் ஒட்டியாந்து விட்டு ஏரிக்கார மேல உக்காந்துருப்பா. ஒரு அவுட்டு பயிரெல்லாம் மேய்ச்சிட்டு வரும். சத்திரி பண்ணாத ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போடுவேன். இன்னைக்கு யாரு பயிர்ல போய் இறங்கிச்சோம் என்ன பஞ்சாயத்து வைக்கும் போதா? வா வா வா.
அம்மன் கோயில் வாசலிலே வாசலிலே
நம்ம இறக்குடா வந்து இறக்கி நெட்ல காட்டி இறக்குடா.
வாசலிலே வாசலிலே ஐயனார் வீதியிலே வீதியிலே.
ஏண்டி கங்கா, இதுதான் முட்டாத்திரு கிராமமா?
என்னக்கா?
ஆமா. ஏடா பாக்குறதுக்கு என்ன ஒரு அழகா இருக்கு பாருங்கடி. பார்த்தாயா?
ஆமா,
திருவிழா எங்கதான் நடக்கிறது?
இங்கதானே சொன்னாங்க.
இங்கதானா?
ஆமாக்கா.
அப்படி பார்த்தா ஒண்ணுமே தெரியவில்லையே.
அக்கா என்னக்கா அதிசயமா இருக்கு?
என்னம்மா?
அம்மனுடைய ஆலயம் ஒன்று இருந்தா ஊரே கிராமத்தில் இருக்கும்.
ஆமா.
இந்த அம்மனுடைய ஆலயத்தை பார்த்தாயா ஏரி கோடியில் இருக்கு.
ஏன் ஆமாண்டி.
அக்கா அந்த அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா பார்க்கவே பரிதாபமா இருக்குக்கா.
என்னம்மா? ஆமா.
என்ன காரணமா இருக்குங்களா?
ஏண்டி தங்க உனக்கு தெரியுமா சுபா?
எனக்கு தெரியாது.
ஏண்டி மச்சி?
எனக்கும் தெரியாது.
அக்கா நிஷா.
தெரியடி.
ஏண்டி ஆனி?
அக்கா
ஏமா ஏண்டி காளி?
காளிக்கும் தெரியல.
யாருக்கும் தெரியல. யாரையாவது கேட்டு பார்க்கலாம்.
எங்க பாருடி, அதோ பாருடி, ஒரு கிழமை ஆடு மேய்க்குது.
ஏமா அது கிழவனாச்சே.
அந்த கிழமையை கேட்டா தெரியும்டி.
சரி சரி.
வாங்க.
எங்கதான் மேய்க்குதுன்னே தெரியலப்பா. யார வந்து தாத்தா தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
என்ன
அவளை மின்னாத்துல பிடிக்கிற முடி வெடிக்கால வரல இருக்கான்.
நல்லா பிடிப்பீங்களா?
நல்லா காட்டுவீங்களா?
கைய சொன்ன கைய பிடிச்ச தூக்க.
நானும் கை தான் சொன்னேன்.
கையை பிடிச்சா காலை பிடிச்சா அந்த கிழவன் காட்டு போய்
ஏ கனவு வந்துருச்சு.
கையை பிடிச்சா தூக்கம் வரலாமா
வரோம்.
கனவுல புலி பாம்புலாம் வந்துரு.
ராஜா? கையை பிடிச்சா தூக்கம் வரலாம்.
ஆமா.
இதை பிடிக்கும்.
கோவிந்தா கோவிந்தா.
ஒரே வழியா போய் சேருங்க.
ஆமா.
வாங்கம்மா.
பெரியவரே
நான் ஆபரேஷன் பண்ணி 6 மாசம் ஆகுதுமா.
யாண்டி இந்த கிழவன் ஆபரேஷன் பண்ணிடுச்சாண்டி.
என்னடி நமக்கு தெரியா போயிடுச்சடி.
பத்திரிக்கை அடிக்காத விட்டுண்டி.
அடிச்சு மின்னாத்தான் சொல்லி கொடுத்து அனுப்பு.
தெரிஞ்சுதான் அப்படிலாம் வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்டி.
அடி யார் யாவா அந்த கிழவனுக்கு அதெல்லாம் வேணாண்டி.
ஏண்டி
சப்போட்டா வாங்கி குடி. சப்போட்டா.
சப்போட்டா வாங்கி ஷாப்பிங் அனுப்பேன்.
ஐயா சப்போட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்களோ?
பணம் வைத்து தான் சாப்பிடுவாங்க.
புளியாம்பாயத்து கூட சப்பு வாங்கும்.
கைடு கூட தப்புவாங்க.
வாங்கம்மா வாங்கம்மா.
ஆமா.
யாரா ராஜானிக்கா?
தாத்தா இதப்பா நாங்க தான் பெண்கள்.
யார் மணிக்கா? அது தெளிவா கண்கள்.
வாழை போலாமா?
ஏன் மருந்து ஊற்றி வாயில போடுற பின்ன சூத்துல போடுவாங்க.
மருந்து ஊத்தி வாயில போடுவாங்க. ஆமா, அதெல்லாம் சொல்றாதீங்க.
பின்ன கேக்குறியாம்மா?
நாங்களாம் படுக்கிற பெண்கள்.
ஓ, நீங்களா படுக்கிற பெண்களா?
ஆமா, ஏமாந்தா படுத்துட்டு போயிடுவேன்.
நம்ம ஊர் பசங்களா தெரியலன்னு கேட்டுமா?
நாங்களா பக்கத்து கிராமம்.
யாருன்னா தள்ளிக்கணும் வந்துட்டீங்களா?
தண்ணி தெளிச்சு ஊரு மேல போக சொல்லி விட்டாங்க.
ஓ, இது மனாரி கொல்ல மாடு பழுக்குது.
4 ஏக்கர் பின்னாடி போட்டுக்கிற புடிங்கி தள்ளிடு.
சரி சட்டா பக்கத்து கிராமம் சொல்றேன். உன் பேரு என்னம்மா?
என் பேரா என் பேர்தான் என் பேர்தான்
ஏய் சொல்றீங்க உங்க அண்ணன் கூட எல்லாம் போதும் அதுவே.
தாத்தா என் பேர்தான்.
ஓ
வந்து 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 வந்து
அட கன்றாவிய வந்து வந்துன்னு ஒரு பேரா?
இந்த
ஓ, நீ இந்தா? அப்ப இது என்ன சந்தா?
இல்ல பொந்து
பொந்து மேத்தாக்குது. ராஜா, உன் பேரு என்னம்மா?
என்னைய கேட்டு ஐசு.
உன் பேரு? நான் சத்தியா திருவுனே. ஐஸ் ஐஸ். வர ராஜா. ராஜா எங்க போற அவ்வளவு சீக்கிரமா? வாமா.
என்னய்யா?
ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லையா, சும்மாதாயா இருக்கேன்.
இன்னுமா கல்யாணம் ஆகல? ரொம்ப முத்தலா இருப்ப உங்களுக்கு.
என்ன செய்வது, வர மாப்பிள்ளா பாத்துட்டு பாத்துட்டு போயிடுறாங்க.
அடுப்புல வைக்கிற கறி குண்டா மாரி இருந்தா வார்த்தை பாத்துட்டு பார்த்து தான் போவான். யாரியவா அண்ணமான் தெரியல அதுக்கறா பாரு. கல்யாணம் ஆகலையா?
இல்லையா?
கல்யாணம் ஆகல? எத்தனை பசங்க?
கல்யாணமே அவள் சொல்லி எத்தனை பசங்க கேக்குறேன்.
ஏய், கல்யாணமே ஆகலன்ற மாசம் பாக்குற பழுக்குது.
யோ யாரு அது? என் அக்கா வீட்டுக்கு ஒரே பொண்ணு, செல்லமா வளர்த்துட்டாங்க.
அதுவும் குள்ளமா வளர்த்துட்டு இருக்கிறாங்கம்மா. ராஜா உன் பேரு என்னம்மா?
தாத்தா தாத்தா.
வாத்தா வாத்தா.
யோ பெரிய மனுஷனா நீ?
ஏய், பெரிய மனுஷனுக்கு பேர் இல்ல, பேரிட்டு கூப்பிடுறாங்க.
வணக்கம் சப்ப கோனாரு.
கோனாரேன்னு சொல்லு, சப்ப கோனாரெல்லாம் சொல்லாத.
அப்படிதான் சொல்லுவேன்.
என்ன?
ஒரு ஊர்ல எத்தனை கோனாரு இருக்காங்க, அதுல எந்த கோனார கண்டுபிடிச்சு உன்னை கூப்பிடுவேன்.
ஆமா. ஓ, அது இன்ச்சில எனக்கு.
ஆமா, ஏன்டி அங்க பாருடி சப்போ வருது சப்போ வருது சப்போ வருதுன்னுவாங்க.
இருக்கிற வேலையெல்லாம் விட்டு அதுக்கு தான் வர்றாரு அவரு.
ஐயே பேரு, என்னுடைய பேர் தான் ஆக்சுவலி மஞ்சுளா.
யார் பேர் வைக்கிறா பாரு பேரு. மஞ்சுளா, மங்களகரமான பேருமா. வா ராஜா.
Hi grandfather, how are you?
யாரா?
Hi grandfather.
யார கூப்பிடுங்கிறா?
உங்களதான் கிராண்ட் ஃபாதர்னா இங்கிலீஷ்ல வந்து தாத்தான்னு அர்த்தம்.
என்னையா கூப்பிட்டா? முதல்ல இங்கிலீஷ் பேசணும்னா யாராண்ட பேசணும்னு தெரிஞ்சு பேசணும்.
உங்களுக்கு தெரியாதா?
பச்சைங்களாண்ட போய் பேசணும், என்னாண்ட போய் கேக்குறியா நீயா?
நான் இந்த ஊர்ல படிச்ச பொண்ணு, பிஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கிறேன். ஏன் தாத்தா
நல்லா லைட் ஹவுஸ் ஓட்டங்கிறடா வயிறமா இப்போ பார்த்தா நிமிந்து பார்க்க ஒரு வாரம் ஆகும் போல.
என் பேரு கேக்குறீங்களா?
உன் பேரு முதல்ல இது மூடுமா, இது மூடுமா.
உன் கண்ணு எங்கேயே தாத்தா போகுது?
கம்மியாட்டி முண்டா போட்ட பொண்ணு நீ தான் அடக்க ஒடுக்கமா இருக்கணும்.
நான் வெளிநாட்டுல படிச்சுட்டு வந்தேன் இல்லையா?
அதனால தடுத்து போட்டு கிடப்பியா?
அடக்க உடக்கமே தெரியாது எனக்கு. வாயில கை வச்சா கூட எனக்கு ஒண்ணுமே தெரியாது, கடிக்க தெரியாது.
கடி தெரியாதா?
ஆமா.
அப்படித்தான் இருக்கணும். வாமா, உன் பேர் என்னம்மா?
My name is
மைனா மிஸ் உன் பேரா?
Anushka Shetty.
யாரா?
Anushka Shetty
கல் சட்டி கோயம் சட்டி கேள்விப்பட்டுக்கிற, அது என்ன அனுஷ்கா சட்டி?
அதனுடைய ஃபேஷன் நேம் எங்க. ஆமாங்க, சுருக்கமா அனுன்னு கூப்பிடுங்க.
என்ன கன்றாயோ போ, நீ வெளிநாட்டுக்கே போயிட்டு இங்க இருக்காத நீ.
அண்ணா எல்லாம் சில்பா சட்டியா இருக்குமா?
இல்லைங்க தாத்தா, அது பேர் அணு, இது பேர் குண்டு, அணுகுண்டு.
ஓ Right right. ஏமா உன் பேர் என்னம்மா?
தாத்தா என் பேர் சொல்லிடுவேன்.
ஏய், சொல்றதுக்கு தாண்டி பேரு சொல்றிய.
தாத்தா சொல்லிடுவேன்.
ஏய் சொல்றிய.
தாத்தா என் பேரு தேனு.
நான் நக்கி எடுத்துருவனே. தேனு தேனு. வா ராஜா, என் பல்லு விட இதுக்கு பயங்கரமாக்குதுடா. பாயிண்டா பான் பராக்கெல்லாம் போடுவியா? என்னடியா போட மாட்டியா?
அதெல்லாம் போட மாட்டேன் தாத்தா, நானு போட மாட்டேன்.
உன் பேரு என்ன?
என் பேரு தான் சுப்ரியா தாத்தா. சுப்ரியா தாத்தா.
யாரா?
என்னடா பேரு சுப்ரியா?
தாத்தா என் பேரு சுப்ரியா தாத்தா.
சூ எடுத்துட்டு சாப்பிட்டுக்கு போ.
ஐயே, என்ன இந்த கேள்வி எப்படி பேச?
ஏமா உன் பேரா?
என்ன தாத்தா?
ஏய் யாரு வா சம்பாதியா?
யோ என்னய்யா உன்னை யாரு கூப்பிடுறாங்க?
அந்த பொண்ணு தானே கேட்டுக்கிறான். சும்மா தாத்தா தாத்தா.
அழகு உன்னை அப்படி கூப்பிடுறாங்க, அலம்பிட்டு மொண்டுக்கு வாங்க.
ஐயோ உன்னால மாதிரியும் வந்துக்குவாங்க. போடி கருப்பாயி சொல்லுமா.
என்னவோ மரியாதை இல்லாத வாங்கிட்டு போப்பாரு. போயா சப்ப.
நான் அந்த பொண்ணு கேட்டுக்கிறேன், சும்மா தாத்தா தாத்தானே சொல்ல.
ஏம்மா இன்னார வரல நீயா தாத்தான்னு கூப்பிட்டு?
சொல்லு. ஆமா.
ஐயோ, என்ன ஆம்பளை குரல்ல மிமிக்கிறீங்களா பண்றமா நீ?
இத பாருங்க தாத்தா, என் அக்காவை அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஓ ஏன்
என் அக்காவுக்கு தொண்டை கட்டி இருக்கு.
தொண்டை கட்டின்னு இருக்கு.
இல்ல நாங்க அடி பி சுசிலா மாதிரி பாடுறோம்.
மா தாயே, இவனுக்கு என்ன கூலி கொடுப்பியோ?
யார் என்ன தொழில்,
ஏடியப்பா
வேடியப்பா
யார் என்ன தொழில் செய்யறாங்களோ அது தகுந்த மாதிரி கூலி கொடுப்பா.
சோரியோட வாயிலே.
உக்காந்து நீ தான் பாத்துக்கின்னு இருக்கணும்.
ஏய் அடாயாங்.
ஏய் யாரு வா பெரிய மனுஷால போடா வாடான்னு அதுவும் நான் போட்டுக்கிறேன்.
ஏய் என்னடா கொடுத்துரு பலானு.
நான்லாம் பகவான் மாதிரி எதனா மனுஷன் நினைச்சனா அப்படியே தாங்கும்.
ஐயோ. ஏய் ஏய் மேல கை கொடுத்துரும் பலானு.
ஏய் என்ன என்ன
நீ பகவான் மாறிதான், நாங்க பகவானே தான்.
ஏய் என்னடா உள்ள
நீங்களா?
ஒரு பொம்பளை பேசும்போது ஆம்பளை மேல கை வைக்கலாமா?
ஐயோ நீங்களா லேடிஸா?
இவ்வளவு நேரம் டூப்ளிகேட்டா நாங்க ஒரிஜினலியா?
Original ladies.
ஆமாங்க.
நீங்க ஒரிஜினலா டூப்ளிகேட்டான மூணாவது வருஷம் பாத்துக்கிட்டு தானே நானு.
இதுக்கு பாருங்க சப்ப, இதுக்கு தான் உன்னை வீட்டு பக்கம் சேகரத்துல வாசப்பில தொடப்ப கட்ட போட்டு வச்சபடியா இருக்கும்.
ஐயோ வடிவேலுக்கு பொம்பளை வேஷம் போட்ட மாதிரியே பேசுறாங்க.
பல்ல புடுங்குறவன
தாத்தா, என் பேர் தான் சுபா.
ஓ Sweet name Bank அங்கே இருக்குதுமா.
Thank you.
வாங்கம்மா.
தாத்தா.
அம்மா பக்கத்து கிராமம்னு சொல்றீங்க, நம்ம முட்டத்தூருக்கு ஏன் வந்தீங்க?
ஆமா, இந்த முட்டத்தூர் கிராமத்தில் திருவிழா என்று என் தங்கை உரைத்தார்.
அப்படியா?
திருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும், அம்மனுடைய அணுகருக்கு அனைவரும் கிடைக்க வேண்டும் என்று வந்திருக்கிறார்.
அடடா.
ஏன்னா இங்க பார்த்தாயா, ஏறி கோடிகள் அம்மனுடைய சிலை இருக்கிறது. அம்மனுடைய முகத்தை பார்த்தாயா, பார்ப்பதற்கே பரிதாபமா இருக்கிறது. இந்த அம்மனுடைய முன்பதாக ஒரு மனிதனுடைய சிலை வைத்திருக்காங்க. இந்த அம்மனுடைய பெயர் தான் என்ன?
அம்மா ஊர்ல கோயில் இருந்தா ஊர் உள்ள இருக்கும், திருவிழா நடந்தா ஆடம்பரமா நடக்கும், அம்மன் வீதி உலா வான வேடிக்கை கலை நிகழ்ச்சி நடக்குது.
ஆமா ஆமா
இந்த அம்மனோ ஏரிக்கார ஓரத்துல இருக்கிறாரே, இந்த அம்மன் பேரு என்னன்னு கேக்குறீங்களா?
ஆமா தாத்தா.
அம்மா இந்த முட்டத்தூர் கிராமத்திலே இந்த அம்மன் பெயர் தான் முட்டத்தூர் செல்லியம்மன்.
செல்லியம்மனா தாத்தா, சக்தி ஒண்டி சமய முதலாக திகழ்ந்து வரக்கூடிய காட்டிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசிலே விசாலாட்சி, நீ பத்துரையாலே நீதி உள்ள சென்னம்மா, புத்தக வளர்ந்தவளே பூங்கா வளர்த்தாலே முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே, சார் மட்டும் இல்லம்மா, அக்கூர் ரேணுகம்மா, ஆரணி அரேத்தம்மா.
ஆமாமா.
இந்த கிராமத்தில்
வேடியப்பன்.
இந்த முட்டத்தூர் கிராமத்தில் செல்லியம்மன்.
எம்மா எண்ணெயில போட்ட கடு மாரி இப்படி போறீராடா எப்பா. பையன் இவ்வளவு வாய் வச்சுக்கிட்டு தாலி கட்டு மாமியார் வீட்டுக்கு போனேன், மூணே நாள் தான் மொத்த புடவை வாரிக்கிட்டு பேக்கடை வழியா ஓடி ஆத்துருவேன்.
அக்கா யார் ஏன் தங்கச்சி சொல்லுவாங்களே?
என்னம்மா
ஆமா, திருவண்ணாமலை முனியாடி விலாசு ஓட்ட கடைக்கு வேலைக்கு போன வேலை என்ன ஆச்சு?
மத்தியத்தோட வேலையை விட்டு வந்துட்டேன்.
என்ன காரணம்?
ஹோட்டல் முதலாளி என்ன வச்சு போய்க்க தெரியல, யாதான் காரணம்?
கடவுளே, முதலாளி கொண்டு வச்சு பழக தெரியலையா?
ஆமா.
தாத்தா இத பாருங்க,
என்னம்மா சேர்வா வைக்கிறதுக்கு தேங்காய் சிறுவு வந்து சொன்னாரியா? என் பெல்லுக்கு பெத்த பத்தியா வந்து நான் என்ன பண்ணுவேன்? வேலையை விட்டு போறேன் நேரம் வந்துட்டேன்.
சரி அதெல்லாம் விடுங்க. இந்த அமருடைய முகத்தை பார்த்தாயா, பார்ப்பதற்கு பரிதாபமா இருக்குது.
ம்.
எதனால இப்படி சோகத்தோடு இருக்கிற?
அம்மா ஆலயம் ஒன்று இருந்தா அது ஒண்ணு போய் பார்த்தோம்னா அம்மன் முகமானது 1000 கோடி சூரிய பிரகாசம் போல் காட்சியளிக்கும்.
ஆமா ஆமா,
இந்த அம்மனோ சோக நிலையில் காட்சியளிக்கிறாளே, என்ன காரணம் கேக்குறீங்க? இந்த அம்மனுடைய வரலாறு தெரியுமான்னு கேக்குறீங்க.
சொல்லுங்க
அம்மா இந்த அம்மனுடைய வரலாறு நான் நேரடியா போய் பார்க்கலாலும் எனக்கு முன்னிருந்த பெரியவங்களா சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு வரலன்னு சொல்றேம்மா.
சொல்லுங்க சொல்லுங்க தாத்தா, சொல்லுங்க.
கைலாயத்திலே சிவபெருமான பார்வதி உலாவிக் கொண்டிருக்கும்.
கைலாயத்தில்